தமிழகத்துல உள்ள சென்ட்ரல் சென்னை தொகுதியில யாரு வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த ஒரு தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக சார்பா dayanidhi maran அவர்கள் வந்து போட்டியிடுறாரு. பாஜக சார்பா vinoj p selvam வந்து போட்டியிடுறாரு. தேமுதிக வேட்பாளரான பார்த்தசாரதி வந்து போட்டியிடுறாரு. இதே வந்து நாம் தமிழர் கட்சி சார்பா கார்த்திகேயன் வந்து போட்டிடுறாருங்க. இவங்க 4 பேர்ல வந்து வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா dayanidhi maran அவர்களுக்கு தான் அதிகமா வந்திருக்கு. ஏன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த தொகுதியில கிட்டத்தட்ட 3 தடவை வந்து வின் பண்ணிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த சென்ட்ரல் சென்னையை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய கோட்டையா வந்திருக்கு. 1996 காலகட்டங்கள்ல இருந்து இவங்களோட ஃபேமிலி தான் அதிகமா வந்து வின் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. 2014ல மட்டும்தான் ஏடிஎம்கே வந்து வின் பண்ணிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் தொடர் வெற்றியை வந்து திமுக வின் பண்ணிட்டு இருக்காங்க. போன எலெக்ஷன்ல கூட இதே dayanidhi maran அவர்கள் வந்து 4.5 லட்சம் வாக்குகளுக்கு மேல வாங்கி இந்த ஒரு தொகுதியில வந்து வின் பண்ணாரு. அதனால அந்த வாக்கு வந்து அப்படியே இந்த தடவை விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், dayanidhi maran அவர்கள் வந்து ஈஸியா வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அப்ப இந்த தொகுதியில வந்து இவரோட வெற்றி தான் வந்து உறுதியா, ஈஸியா நம்ம வந்து சொல்லிடலாமா அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆனா dayanidhi maran அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இருக்கிற சிக்கல் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த சென்ட்ரல் சென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் எதிர்ப்பல அப்படின்றது ரொம்ப அதிகமா வந்திருக்கு. ஏன்னா இப்போ வந்து சென்னையில வந்து வெள்ளம் வந்தனால மக்கள் எல்லாருமே மிகப்பெரிய அதிருப்தியை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு வந்து வெள்ள நிவாரண நிதி வந்து கொடுக்கல, வெள்ள நிவாரண பணிகள் வந்து சரியா வந்து பண்ணலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதிருப்தியை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த அதிருப்தி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கோயம்பேடுல இருந்து பஸ் ஸ்டாண்ட் மாதிரி கீழாம்பாக்கத்துக்கு வந்தது வந்து இங்க உள்ள மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிரமத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. இது ஒரு அதிருப்தி வந்து ஆயிருக்கு. இதனால இந்த அதிருப்தி எல்லாமே வந்து சேர்ந்து அதை ஓட்டு போடும் போது மக்கள் காமிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், dayanidhi maran அவர்களுக்கு விழுகிற வாக்குகள் வந்து கொஞ்சம் வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த எலெக்ஷன்ல வந்து dayanidhi maran அவர்கள் வந்து ஓட்டு கேட்க போகும்போது அங்க நேரடியாவே மக்கள் வந்து எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணிருக்காங்க. நீங்க வந்து ஓட்டு கேட்க மட்டும் வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாவே dayanidhi maran அவர்கள் கிட்ட வந்து வாக்குவாதம் வந்து பண்ணிருக்காங்க. சோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அவருக்கு விழுகிற வாக்குகள் வந்து கொஞ்சம் கம்மியாகுமோ அப்படின்றது வந்து நமக்கு வந்து தோணுதுங்க. இப்ப இந்த ஒரு தொகுதியில அடுத்த வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாஜக சார்பா போட்டியிடுற vinoj p selvam அவர்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், என்னப்பா இந்த தொகுதியில ரீசெண்டா பாஜக போட்டியிடல, அப்படி இருக்கும்போது எப்படி வந்து அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த தொகுதியில இப்ப ரீசெண்டா பாஜக போட்டி இல்லைன்னா கூட vinoj p செல்வத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டா வந்திருக்காரு. ஏன்னா இவர் வந்து இதே தொகுதியில வெள்ளம் வந்தப்பெல்லாம் நிறைய வெள்ள நிவாரண பணிகளை வந்து மேற்கொண்டிருக்காரு. அதனால வந்து இவர் ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டா வந்திருக்கனால மக்கள் வந்து இவருக்கு ஆதரவு கொடுத்து இவருக்கு அதிகமான வாக்குகளை வந்து வழங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அந்த மாதிரி இவருக்கு அதிகமான வாக்குகள் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவர் வெற்றி பெறனா கூட ஈஸியா ரெண்டாவது இடத்துக்கு வந்துருவாரு. vinoj p selvam த்தோட நிலைமை வந்து இந்த மாதிரி வந்திருக்குங்க. இப்ப அதிமுகவோட நிலைமை என்னவா இருக்குன்னா, அதிமுக கூட்டணி சார்பா தேமுதிக வேட்பாளரான பார்த்தசாரதி அவர்கள் தான் வந்து போட்டியிடுறாரு. இதனால வந்து இவங்க இங்க வின் பண்றது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப வந்து இந்த இடத்துல அதிமுக அவங்களோட சின்னத்துல போட்டிட்டு இருந்தா கூட ஒரு கணிசமான வாக்குகளை வாங்கி ஈஸியா வெற்றி பெறனா கூட செகண்ட் பிளேஸ்க்கு வந்து வந்திருப்பாங்க. ஆனா தேமுதிக வந்து இங்க போட்டிடுறனால அந்த அளவுக்கு வாக்குகள் விழுகுமா அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. இதனால வந்து அதிமுக பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து தேர்ட் பிளேஸ்க்கு போக கூட வந்து வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த ஒரு சென்ட்ரல் சென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் dayanidhi maran அவர்கள் தாங்க வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுல ஏதாவது ஒரு மிராக்கல் வந்து நடந்து dayanidhi maran அவர்களுக்கு விழுகிற எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து அப்படியே vinoj p selvam அவருக்கு வந்து விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வேணா ஒரு அப்செட்டை வந்து கிரியேட் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஆனா அப்படி வாக்குகள் வந்து பிரியாம அவருக்கு விழுக வேண்டிய எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து அப்படியே vinoj p selvam த்துக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தசாரதி அவர்களுக்கும் பிரிஞ்சு விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வந்து dayanidhi maran அவர்கள் ஈஸியா வின் பண்ணிட்டு வந்து போயிருவாரு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த ஒரு தொகுதியில வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தொகுதியை பொறுத்த வரைக்கும் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.